அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் ரஜினி அண்ணன் சத்திய நாராயணராவ் மக்களோடு மக்களாக வரிசையில் நின்று சாமி தரிசனம். அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் நின்று மலை உச்சியில் காட்சியளித்த மகா தீபத்தை மனம் உருகி வழங்கிய சத்யநாராயண ராவ். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் திருக்கார்த்திகை தீப திருவிழா கடந்த 13ஆம் தேதி மாலை 6 மணிக்கு 2668 அடி மலை உச்சியில் மகா தீபம் ஏற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 11 நாட்கள் ஒளிச்சுடராக மலை உச்சியில் பக்தர்களுக்கு அருணாச்சலேஸ்வரர் காட்சியளிப்பார். முக்கிய பிரமுகர்கள், விஐபிகள், உயர் அதிகாரிகள் என அனைவரும் இந்த 11 நாட்களும் திருவண்ணாமலைக்கு வருகை தந்து அருணாச்சலேஸ்வரர் மலையில் ஏற்றப்பட்ட மகா தீபத்தை கண்டு தரிசனம் செய்வார்கள். அதுபோல் இன்று மாலை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அண்ணா சத்யநாராயண ராவ் அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலில் சாமி தரிசனம் செய்ய வருகை தந்தார். அப்போது கோவிலில் பூஜை நடைபெற்றுக் கொண்டிருந்ததால் பக்தர்களோடு பக்தராக கொடிமரத்தின் அருகில் அமர்ந்திருந்தார். பின்னர் வரிசையில் சென்று சாமி தரிசனம் செய்தார். பகல் வெளிச்சம் குறைந்து இரவு வெளிச்சம் தொடங்கும் 6 மணிக்கு சிவனே மழையாக உள்ள மலை உச்சியில் பிரகாசமாக காட்சியளித்த மகா தீபத்தை ரஜினி அண்ணன் சத்யநாராயணராவ் மனம் உருகி வணங்கினார். தீபமலையா செய்திகளுக்காக தலைமை ஆசிரியர் we Murthi யுடன் செய்தி வாசிப்பாளர் வித்யா.